அனைவருக்கும் வணக்கம்ங்க. பதிமூணு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி எட்டு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவையும் முழுமையாக பாருங்கள். பதிவுக்கான விளக்கத்தை முழுமையாக கேளுங்க. பிடிச்சிருந்துன்னா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவை பார்க்குறதுங்க ஒரு செவலை கிடாரி கன்றுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. கன்று நல்ல பால் வர்க்கமான மயில மாட்டுக்கு பிறந்த ஒரு செவலை கன்று கிடாரி கன்றுங்க. கன்று நல்ல நெட்டு போக்குங்க. வயிறு தொங்கல் இல்லாமல் தொப்புள் இறக்கத்தோட நல்ல சன்ன வாலில் தெளிவான கன்றுங்க. பால் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. இது வரைக்கும் பால் ஊட்டிகிட்டு இருந்தது, தவிடும் குடிச்சது, பில்லும் சாப்பிட்டுருக்குதுங்க. அதனால் கண்ணுக்கு ஆறு மாதம் ஆயிடுச்சு. நல்ல நெட்டு வெட்டான கண்ணுங்க. காங்கேயத்தில் செவலை கன்று கிடாரி கன்று சுழி சுத்தமாக நல்லா நெட்டு நீளத்தில் தெளிவாக எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாமுங்க. இதனுடைய தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா மயிலை மாடுங்க. இந்த செவலை கிடாரி கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. மேய்ச்சல் இருக்குது, கன்றுகள் வாங்கி வளர்க்கலாம். மயிலை, செவலை, காரி, காராம்பசு இந்த மாதிரியான கன்றுகளை விரும்புகிறீங்க. வாங்குகிற கன்று நல்லா நெட்டு நீளத்தில் தெளிவான கன்றாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த கன்றை தேர்வு செய்யலாமுங்க. நல்ல மாடாக வருங்க. தாய்மாடு நல்ல பெருங்கூட்டு மயில மாடுங்க. தாய்மாட்டை பார்த்து தான் கண்ணை தேர்வு செஞ்சு வாங்கணும். விலை பதினெட்டாயிரம்ங்க. சுழி சுத்தம்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டல் ஃபார்ம் அப்படின்னு கூகுள் சர்ச் மேப்பில் போட்டிங்கன்னா லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு வெளிச்சத்தில் வந்து மாடுகள் கன்றுகளை பார்த்து தேர்வு செஞ்சுட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்குமே வண்டி வாகனங்கள் வந்து தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்குதுங்க. ஒரு ரெண்டு நாள் டு நாலு நாளுக்குள்ளே நம்ம எப்படியாவது வந்து ஜாயிண்ட் வாடகை அரேஞ்ச் பண்ணி பாதுகாப்பாக ஏற்றி அனுப்பி விட்ருவோங்க. அட்வான்ஸ் மட்டும்தானுங்க. உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு மயிலை கிடாரி கன்றுங்க. கன்று நல்ல பெருங்கூட்டு மயிலை மாட்டுக்கு பிறந்த கிடாரி கன்றுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா இருபது நாள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. உங்களிடம் கலப்பின மாடோ நாட்டு மாடோ இருக்குது, கட்டாயமாக ஒரு மூணு மாதத்துக்கு பால் ஊட்ட வச்சு வளர்க்கலாம். வேலைக்கு ஒரு அரை லிட்டர் ஊட்டினா கூட போதுங்க. கண்ணை நல்லா தயார் பண்ணி கொண்டு வந்துடலாம். கண்ணு நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரி கன்றுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்ங்க. இருபது நாள் ஆன காங்கேயம் மயிலை கிடாரி கன்று, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. நல்ல மாட்டுக்கு பிறந்த தெளிவான கன்று. கண்டிப்பாக வேறு மாட்டில் பால் ஊட்ட வச்சு வளர்க்கும்போது தான் கன்றினுடைய வளர்ச்சி ஒரே சிறப்பாக இருக்குங்க. முறையான குடல் புழு நீக்கம் பண்ணணும். மண் சாப்பிடாமல் பார்த்துக்கணும். மற்ற மாடுகள் கழிச்சு போடுற கூலத்தை கண்ணை கட்டுற இடத்துல அடியில் தூவி விட்டு கட்டிட்டிங்கனாலே போதுமானதுங்க. தாது உப்பு கலவை கட்டி அரை கிலோ ஒரு கிலோவில் கிடைக்கும்.
அது அருகில் இருக்கக்கூடிய மருந்தகங்களில் வாங்கிட்டு வந்து கன்று கட்டுற இடத்துல கட்டி தொங்க விட்டுட்டிங்கன்னா கன்றுகள் வேணுங்கிற அளவுக்கு அதை நக்கி சாப்பிட்டுக்கும், மண் சாப்பிடாதுங்க. நம்ம பால் கறக்கிற நேரத்தில் கலப்பின மாடு வச்சுருக்கோம்னா கூட சில மாடுகள் பார்த்துக்கும். சில மாடுகளுக்கு நம்ம வந்து கிட்ட போய் நின்று கண்ணை வந்து விட்டோம்னா ஊட்டுச்சுன்னா சிறந்துக்குங்க. ஒரு அரை லிட்டர் பால் ஊட்ட வச்சுட்டு கண்ணை மாற்றி கட்டிட்டு நம்ம கறந்துக்கலாமுங்க. கண்ணை வளர்க்குறதுக்கு நிறையா கன்றுகள் இது மாதிரி கொடுத்துருக்குறோம். எல்லாருமே சிறப்பாக வளர்த்துட்டு தான் இருக்கிறாங்க. முறையான குடல் புழு நீக்கம், இரண்டு நேரம் தெளிவான பால் கொடுத்தாலே போதுமானதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்துங்க தார்பார்க்கர் மாடுங்க. நல்ல ஒரு ப்ரீடு குவாலிட்டியான மாடுங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா மூணு மாதம் கால்நடை மருத்துவரால் உறுதி பண்ணியிருக்குதுங்க. இரட்டை திமிழுங்க, பெருங்கூட்டு உடம்புங்க. வட இந்தியாவிலேருந்து நேரடியாக போய் தேவைக்காக ஒரு இந்த மாதிரியான தார்பார்க்கர் மாடை தேடி கொண்டு வந்திருக்காங்க. அவங்க வந்து கொண்டு வந்து ரெண்டு ஈத்து கறந்துட்டாங்க. இப்போ மூணாவது ஈத்துங்க. மாடு செனைக்கு உத்தரவாதம். மீண்டும் வந்து வட இந்திய செனை ஊசி தார்பார்க்கர் தான் அவங்க போட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம கொடுக்குற உத்தரவாதம் தார்பார்க்கர் கன்று போடாட்டி கூட வட இந்திய கன்று போடுறதுக்கு, நாட்டு கன்று போடுறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல பெருவெட்டான மாடுங்க. வண்டி எருதாட்டம் இருக்குங்க. பியூர் ப்ரீடு தார்பார்க்கர் வட இந்தியாவிலேருந்து நேரடியாக போய் பார்த்து கொண்டு வந்து உடுமல்பேட்டில் ஒரு ஈத்து கறந்துட்டாங்க. அடுத்தது இப்போ கறக்கிறது வந்து மூணாவது ஈத்துங்க. செனைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. இந்த மாடு உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். நல்ல குணமான மாடு. சினைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வரும். பாலுக்கு நிற்கும். பாலோட அளவீடு ஒரு எட்டு லிட்டர் வரை எதிர்பார்க்கலாமுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. நாட்டுக்கன்று போடுறதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் உண்டுங்க. சந்தை மதிப்பாக நாற்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே விற்குங்க. ஏன்னா மாடு அந்தளவுக்கு பெரும் மாடுங்க. இங்கே வந்தே ஒரு ஈத்து ஆயிட்டதுனால தீவனம் தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். பாய்ச்சல் மிரளி அந்த மாதிரி எதுவும் கிடையாதுங்க. ஈன்னா மூணாவது ஈத்துங்க. தார்பார்க்கர் மாடு. விலை நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. இந்த மாதிரியான நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் ஒன்று ரெண்டு மாடுகள் தான் நமக்கு விற்பனைக்கு கிடைக்குதுங்க. அது வர்ற வர்ற மாடுகளை நம்ம அப்பப்போ பதிவாக கொண்டு வந்துடுறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து செவலை மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு தெளிவாக கறந்துட்டு கண்ணுக்கு விடலாம். ஒன்பது மாதம் சினை. கன்று போடுறதுக்கு அதிகபட்சம் இருபது நாள் டைம் இருக்குதுங்க. மாடு நல்ல திமிழ் அமைப்பில், நல்ல உடல் அமைப்பில் தெளிவான மாடுங்க.
நல்ல அழகில் இருக்குங்க. நல்ல கூர்வாராக நல்ல திமில்லையும் உடல்லையும் இருக்கும். மடிகால் சுத்தம் அருமையான மடிகால் சுத்தம்ங்க. பெண்கள் பிடிச்சிக்கலாம், பெண்கள் பால் கறந்துக்கலாம், எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கலாம். பெண்களோட பராமரிப்பில் இருந்த மாடு. ஈன்னா மூணாவது ஈத்துங்க. ஒன்பது மாதம் செனை. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு தெளிவாக கறந்துக்க முடியும். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. அழகில் மாடு வேணும், லோ பட்ஜெட் மாடாக இருக்கணும், கால் அணைக்காத மாடாக இருக்கணும், நேரம் ஒரு இரண்டு லிட்டர் கறவை எதிர்பார்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணி வாங்கிக்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணியும் வாங்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதும் ஒரு தார்பார்க்கர் மாடுங்க. ஈன்னா ரெண்டாவது ஈத்துங்க. பல் வந்து ஆறு பல்லில் இருந்து கடை பல்லுங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா எட்டரை மாதம் சினைங்க. இதுவும் கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. தலையீத்தில் வந்து பார்த்திங்கன்னா மூன்றரை மூன்றரை ஒரு ஏழு லிட்டர் பால் கறந்துருக்குறாங்க. நல்ல பிரீடு குவாலிட்டி தார்பார்க்கர் மா மாடு. ரெண்டாம் ஈத்துங்க. எட்டரை மாதம் சினை. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு தலையீத்தில் மூன்றரை மூன்றரை கறந்துருக்குறாங்க. இப்போ ஈன்னா ரெண்டாவது ஈத்துங்க. நல்ல பிரீடு குவாலிட்டியில் மாடுகளை எதிர்பார்க்குறீங்க, கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கணும், நாலு காம்பில் பால் வரணும், மாடும் நல்ல பெருவட்டாக நல்ல திமிழ் அமைப்பில் தெளிவாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். தார்பார்க்கர் ரெண்டாம் ஈத்து, பல்லு கடைமுளைப்பு, சினை ஒன்பது மாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். தலையீத்தில் மூன்றரை மூன்றரை பீச்சு இருக்குது. இப்போ ஈன்னா ரெண்டாவது ஈத்துங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. பால் தேவைக்காக மாடுகள் தேடுறீங்க, நல்ல ப்ரீடு குவாலிட்டியான மாடுகள் நார்மலான விலையில் நம்ம கொடுக்குற உத்தரவாதத்தோடு வேணும்னா தாராளமாக வாங்கலாம். கன்று போட்டு ஒரு வார டைமுங்க. சீம்பால் மாறுற வரைக்கும் கண்டிப்பாக சின்ன சின்ன நகர்வுகள் எந்த மாடாக இருந்தாலும் இருக்குங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறமும் மாடுகள் கறவைக்கு தொந்தரவு பண்ணுதுன்னா கண்டிப்பாக எங்களுக்கு நீங்கள் குறிப்பிடலாம். வேறு மாடு கண்டிப்பாக மாற்றி கொடுக்கப்படுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாமுங்க. கால் அணைக்க வேண்டியதில்லை. பாலோட அளவீடு வந்து ஒரு நாளைக்கு எட்டுலேருந்து ஒன்பது லிட்டர் பால் கறக்குங்க. சுழி சுத்தம்ங்க. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் கிடையாதுங்க. குணத்தில் அருமையான மாடுங்க. மூணாவது ஈத்து கிர் மாடு, ரெட் சிந்தி கிராஸுங்க. ஒன்பது மாதம் சினை, பத்து நாளில் கன்று போட்டுரும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு எட்டு டு ஒன்பது லிட்டர் பால் கறக்கும். நல்ல குணம்ங்க, நல்ல காம்போர்ஸுங்க, தெளிவான மாடு. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. பால் தேவைக்காக மாடு தேடிட்டுருக்கிறீங்க, ஒரு எட்டு டு ஒம்பது லிட்டர் கறவை தேவைப்படுது. கால் அணைக்கக்கூடாது, சுழி சுத்தமாக இருக்கணும். நம்மளுடைய தீவன முறைகளுக்கெல்லாம் நன்கு பழக்கப்பட்டதாக இருக்கணும். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கலைன்னா கூட நம்ம சொல்கிற உத்தரவாதத்தில் கேட்டுட்டு உங்களுக்கு முடிவு பண்ண திருப்தியாக இருந்தால் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகை கொடுக்கலாமுங்க. அப்படி தான் நம்ம ஒவ்வொரு பதிவுமே கொண்டு வர்றோங்க. சுழி பார்த்துட்டோம், எட்டு பல் தெளிவாக இருக்குது, நாலு காம்பு ஒருசாக இருக்குதுங்க. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாமல் இருக்குது. மாட்டினுடைய உரிமையாளர் கறவைக்கு கால் அணைக்காமல் கறக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் மாற்றங்கள் இருந்ததுன்னா கன்று போட்டு ஒரு வாரம்ங்க, பாலுக்கு நிற்கல தொந்தரவாக இருக்குதுன்னா கன்று போட்டு ஒரு வாரம் கழித்து எங்களுக்கு வீடியோவாக அனுப்புங்க. உங்களுக்கு வேறு மாடு மாற்றி கொடுக்குறோங்க. ஏன்னா எந்த விவசாயமே அவங்க வீட்டில் கறந்துருந்தா கூட அடுத்த ஈத்து நம்ம வாங்கிட்டு வந்து அந்த மாடு நம்ம இடத்துல நிற்கலைனா கூட அவங்ககிட்ட நம்ம திருப்பி கொடுக்க முடியறது இல்லைங்க. ஏன்னா அவங்க கறந்ததுன்னு சொல்கிறாங்க, நம்மகிட்ட கறக்கலை அப்படிங்கிறதுக்கு நாட்டு மாடுகளுடைய குணம் எப்போ வேணாலும் மாறுதுங்க. அதுக்காக தான் நம்ம ஒரு வாரம் டைம் கொடுத்துட்றோம். அதுக்கப்புறமும் தொந்தரவாக இருக்குன்னா வீடியோவாக அனுப்புங்க, வேறு மாடு மாற்றி கொடுக்குறோங்கிற விவரத்தையும் தெளிவாக வீடியோலேயும் சொல்கிறோம். இதே மாதிரி தான் நம்ம வந்து கடந்த ஒரு பத்து வருடங்களாகவே வியாபாரம் பண்ணிகிட்டே தான் இருக்கிறோங்க. சொல்கிற மாடுகளுக்கு அந்த உத்தரவாதத்தில் ஏதாவது மாற்றங்கள் இருந்தால் மாற்றி கொடுக்குறோங்க. மாடுகளை பற்றின புரிதல், அடிப்படை புரிதல், மாடுகள் வளர்ப்பில் ஆர்வம் இருக்கிறவங்க, சில மாடுகள் வந்து கன்று போட்டு ஒரு ஒரு வாரம் கூட தொந்தரவு பண்ணால் கூட மேலும் ஒரு வாரம் நிறைய பேர் ட்ரை பண்ணி அந்த மாடை வந்து இயல்பு நிலைக்கு கொண்டு வந்துடுறாங்க. நல்லா கறக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஒரு மாடு வாங்கினவங்க இன்றைக்கி இரநூறு மாடு நம்மகிட்டே வாங்கினவங்களும் இருக்கிறாங்க, பத்து மாடு வாங்கினவங்களும் இருக்கிறாங்க. தொடர்ந்து ஒரு ஆறு ஏழு வருஷமாக இன்றைக்கி வரைக்கும் மாட்டை மாற்றிக்கிட்டு ஒரு ஈத்து கறந்துட்டு பால் தேவைக்காக மாற்றிக்கிட்டு இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அந்த மெனக்கடலும் அந்த புரிதலும் மாட்டை கொஞ்சம் பராமரிக்கிறதுக்கான தைரியமும், அதாவது சில நாட்டு மாடுகளுக்குன்னு கொஞ்சம் நம்ம பயந்துகிட்டே போகாமல் அதை அணுகிற முறையிலையும் மாற்றத்தோடு போனோம் வச்சுருந்தோம்னா கண்டிப்பாக எல்லா மாடுகளுமே தெளிவான மாடுகள் தான். ஏன்னா நம்ம ஒன்றுக்கு ரெண்டு தடவை செக் பண்ணி தான் வாங்குகிறோம். நம்மளுடைய அணுகுமுறை, அதை வந்து போய் ஹேண்டில் பண்ணுற விதம் இதெல்லாம் சரியாக இருக்கும் பட்சத்தில் எந்த மாடாக இருந்தாலும் உங்கள் இடத்துக்கு வந்தால் ஒரு ரெண்டு நாள்லேருந்து பத்து நாளில் செட் ஆகிக்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஏழு மாதங்களான சுழி சுத்தமான காரி கிடாரி கன்றுங்க. கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல பிரீடு குவாலிட்டி மாட்டுக்கு பிறந்த தெளிவான காரி மாட்டுக்கு பிறந்த காரி கன்று கிடாரி கன்று. விற்பனை விலை இருபதாயிரம் ரூபாய்ங்க. நல்ல முகக்கூறுங்க. கன்று வந்து பார்வைக்கு அவ்வளோ ஒரு எடுப்பான கன்றுங்க. முறையாக குடல் புழு நீக்கம் பண்ணி முறையான அடர் தீவனம் கொடுத்தா நாளைக்கு பல் சேரும்போது ஒரு வெள்ளார கொம்பில் டாப் கிளாஸான காங்கேயம் காரி மாடாக வருங்க. ஆனால் தாய் மாடு நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான மாடுங்க. காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணி பிறந்த கன்றுங்க. விலை இருபதாயிரம் ரூபாய்ங்க. இறுதி விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க. நாலு பல்லுங்க, முதல் ஈத்துங்க, சாகிவால் மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா சாகிவால் கன்று, கிடாரி கன்று. கன்று போட்டு ரெண்டு நாள் தான் ஆகுதுங்க. கறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் அணைக்க வேண்டியதில்லை. ஆனால் புது இடம் புது சூழல் அப்படிங்கிறதுனால ஒருத்தர் முன்னாடி நின்றுக்கிட்டு மாட்டை கொஞ்சம் பக்குவம் பண்ணிக்கிட்டு காம்புகளுக்கு அழுத்தம் கொடுக்காம கறக்கும் பட்சத்தில் மாடு தொந்தரவு இல்லாமல் நிற்கிதுங்க. பால் வந்து இப்போதைக்கு ஒரு நாலு நாள் எட்டு லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாமுங்க. ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் ஒரே கட்டுத்தரையில் செட் ஆகி நல்லா தீவனம் கொடுத்து நல்லா மாட்டை பயிற்சி பண்ணும் பொழுது வேலைக்கு அஞ்சு லிட்டருங்கிறது கண்டிப்பாக கறக்கும். மாடு இப்போயே நல்லா பெருவெட்டுங்க. நாலு பல்லில் இருக்குது. கண் அருமையான கன்று, கிடாரி கன்றுங்க. கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. அணைச்சி தான் கறக்கணுங்கிற சூழலில். ஆனால் உங்கள் இடத்துக்கு வந்தால் ரெண்டு நாள் மூணு நாளைக்கு ஒருத்தர் முன்னாடி நின்றுக்கிட்டு மாட்டை மிரட்டாமல் தொந்தரவு பண்ணாமல் கொஞ்சம் பக்குவமாக நீவி கொடுத்துக்கிட்டு காம்பை கறக்கும்போது ரொம்ப விரலை மடித்து கலப்பின மாடு கறக்கிற மாதிரி ரொம்ப வேகமாக கறக்காமல் மரச்சக்கில் ஆட்டின விளக்கெண்ணெயை தொட்டு காம்புகளுக்கு அழுத்தம் கொடுக்காம கறக்கும் பட்சத்தில் மாடு ஒரு வாரத்தில் உங்கள் இடத்துல செட் ஆகிக்குங்க. நல்ல பக்குவமாக மாறிக்குங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. நாலு பல்லு முதல் ஈத்து சாகிவால் மாடு, கண்ணு கிடாரி கன்று, கண்ணும் நாட்டுக்கன்று, சாகிவால் கன்று, நல்ல குவாலிட்டியான கன்றுங்க. கால் அணைக்க வேண்டியதில்லை. மிஷின் கறவைகள் இது பழக்கணும்னாலும் தாராளமாக பழக்கிக்கலாம். விற்பனை விலை அறுபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. முழு வீடியோ பாருங்கள். ஆண்கள் கறக்கிற மாதிரி பெண்கள் கறக்கிற மாதிரி இரண்டு வீடியோவுமே இதிலேயே போட்டிருக்கிறோங்க. கட்டாயமாக தலையீத்து மாடு, நல்ல பெருவிட்டான மாடு, உங்கள் இடத்துக்கு வந்தால் சின்ன சின்ன நகர்வுகள் கண்டிப்பாக இருக்கலாமுங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து மாடு கொஞ்சம் பதட்டத்தில் இருக்கலாம். ஆனால் ரொம்ப குறும்பு பண்ணுற மாடோ தொந்தரவு பண்ணுற மாடோ இல்லைங்க. ஏன்னா நேற்று வரைக்கும் வேற ஒருத்தர் வீட்டில் இருந்தது, கன்று போட்டு ரெண்டே நாள் தான் ஆகுது. இப்போ நம்ம வந்து குண்டாவை கீழே வச்சு கறக்கிறோம், ஒருத்தர் முன்னாடி நீவிக்கிட்டு கறக்கிறோம். மாடு அதனோட இயல்பில் தெளிவாக நிற்கிதுங்க. ஆனால் இதே மாதிரி உங்கள் இடத்துக்கு வரும்போது ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் அதை கொஞ்சம் பக்குவப்படுத்துகிற வரைக்கும் அந்த பொறுமை நமக்கு இருக்கணும், அந்த அனுபவம் இருக்கணுங்க. முதல் முறை மாடு வாங்குறவங்க எங்களுக்கு மாட்டை பற்றியே தெரியாது, ஆனால் மாடு அழகாக இருக்குன்னு கேட்குறோம் அப்படின்னா நீங்கள் யோசனை பண்ணி வாங்குங்க. ஆனால் இருப்புக்கு வச்சுக்கலாம். நாலு பல்ல கிடாரி கண்ணோட நல்ல குவாலிட்டியான மாடு ஒரு பத்து ஈத்து வச்சுக்கிறதுக்கு அடுத்தடுத்த ஈத்துல கண்டிப்பாக ஆறு லிட்டர் கறக்குங்க வேலைக்கு. அந்த மாதிரியான மாடு வேணும்னா தாராளமாக இதை நீங்கள் தேர்வு பண்ணி வாங்கலாமுங்க. விலை அறுபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க.